அனைவருக்கும் வணக்கங்கள். நாணயங்கள் சேகரிப்பாளர்களுக்கு ஒரு நாணயமான பதிவு. தமிழுக்கும் அமுதென்று பெயர். ஒரு சின்ன விவசாய நிலம், ஃபுல்லாக தடியங்காய் விளைஞ்சி கிடக்கு. தடியங்காய் இந்த என் காலுக்குள்ளே கிடக்கு வருங்க. இது குட்டி தடியங்காய். இது அதில் பெருசு இந்த கிடக்கு. தென்னங்கன்றுக்குள்ளே கிடக்கு. எல்லா பக்கமும் தடியங்காவாக கிடைக்கும். எல்லாம் எடுத்து கொடியிலேருந்து எடுத்து ஓரமாக ஒதுக்கி ஒதுக்கி போட்டிருப்பாங்க. எல்லாம் பெரிய தடியங்காய். தடியங்காக்குள்ளேயே தென்னங்கன்று, தென்னங்கன்று கிடையாது, தென்னங்கன்றுக்குள்ளே தடியங்காய். இந்த கிடக்கு வருங்க கடைசியில் கிடக்கு. பக்கத்தில் ஒரு புளிய மரம், ஒரு சின்ன சமாதி. நிறைய தடியங்காய். ஒரு பழமொழி உண்டு, யாரை எங்கே வைக்கணும் என்று யாருக்கும் தெரியலை, அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் வேதம் புரியலைன்னு சொல்லி ஒரு பாட்டில் ஒரு பழமொழி உண்டு. நீங்கள் நினைக்கலாம், இவ்வளவு மெல்லிய சின்ன கொடியடை போன்று இருக்கக்கூடிய இந்த தடியங்காவன் கொடியில் இவ்வளோ பெரிய காயை வந்து இறைவன் கொடுத்துருக்கான, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு. சின்ன கொடி, பெரிய பெரிய காய்கள், தடித்தடியான காய்கள். பக்கத்தில் ஒரு சப்போட்டா மரம், அது பக்கத்தில் ஒரு தென்னை மரம், அதுக்கு பக்கத்தில் ஒரு பனை மரம், அது பக்கத்தில் ஒரு புளிய மரம். இந்த பக்கம் வீடு. இது உயிருடன் வாழும் பொழுது வசிக்கின்ற வீடு, இது இறந்த பிறகு வசிக்கின்ற வீடு. தெரியுதா? எல்லாம் இந்து சமுதாய மக்கள் தான். ஏன் கல்லறை கட்டிருக்கீங்க அப்படின்னா, எங்களை பொறுத்தளவில் அவங்க இறக்கலை சார். தினசரி அதை பார்க்கும்பொழுது எங்களுக்கு அவங்க ஞாபகம் வரணும். அவங்க சொந்த இடம், அவங்க சம்பாத்தியம் பண்ணது, அவங்க உழைச்சி சிறிது சிறிதாக முன்னேறினது. அவங்கள கொண்டு போய் எங்கோ ஒரு இடத்துல எரித்து புதைக்கவோ, எங்கோ ஒரு இடத்துல அந்த இறுதி காரியங்கள் செய்யவோ எங்களால் இயலவில்லை. அதனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே நாங்கள் அவங்கள புதைச்சி தினசரி அவங்கள வணங்கி வரோம்னு சொல்லுவாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களில் தான் அந்த மாதிரி கல்லறை தோட்டம்னு சொல்லி அவங்கள வந்து புதைச்சி நினைவு தூண்கள் நடுவாங்க. இப்போ இதுலேயும் முன்னால் பேரு கீரு, பிறந்த வருஷம் இறந்த வருஷம்லாம் போட்டிருக்கு. 3 பேரோட சமாதி இது, மூவர் சமாதிங்கிற மாதிரி 3 பேருடைய சமாதி. அந்த பக்கம் போனால் அந்த எழுத்தெல்லாம் தெரியும்னு சொல்லி தான் இந்த பக்கம் நின்று காமிச்சிட்டு இருக்கேன். அது பக்கத்தில் ஒரு 10 அடி தான் இருக்கும். இன்னும் வேறு வீடு, அவங்களுடைய சொந்தமான வீடு. இது வீடு, இது நிலம், இது வீடு, இது நிலம், அவ்வளோதான். இது ரோடு.
அங்கிட்டெல்லாம் தோப்புகள், விவசாய நிலங்கள். ஏன் இந்த மாதிரி ஒரு சின்ன கொடியில் இவ்வளோ பெரிய காயவும், ஒரு பெரிய ஒரு ஆலமரத்தில் ஒரு சின்ன குட்டி குட்டியான பழம், ஆலம்பழம், அரசம்பழம் அப்படின்னு இறைவன் படைச்சிருக்கான் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு இறைவன் சொல்றாரு, இந்த கொடிகளெல்லாம் தரையில் படர்பவை, இதுக்கு எவ்வளோ பெரிய பாரங்கள் கொடுத்தாலும் அது தாங்கக்கூடியவை. இந்த தடியங்காய் வந்து இந்த கொடியில் தொங்க போகிறவை அல்ல, இதெல்லாம் தரையில் கிடப்பவை. அதுபோக இந்த கொடிகளால் மனிதர்களுக்கு நிழல் கொடுக்க இயலாது. ஆகையால் இந்த கொடிகளுக்கு அடியில் போய் மனிதர்கள் இளைப்பாற மாட்டார்கள். ஆகையால் இதை நம்பி இவ்வளோ பெரிய தடியங்காய், பெரிய பெரிய தடியங்காய், தடியாக இருப்பதால் தடியங்காவை நம் படைக்கலாம், யாருக்கும் எந்த விதமான ஆபத்து வராது. ஆனால் அரச மரமும் ஆலமரமும் அப்படி அல்ல. அதன் தலையில் பெரிய பெரிய தடியங்காய் பூசணிக்காவை பழுக்க வைத்தால் அந்த மரத்தின் கீழ் இளைப்பார்கள் தலையில் விழுந்து அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையால் அவ்வளவு பெரிய மரங்களில் மனிதர்கள் இளைப்பாற வருவார்கள் என்ற காரணத்திற்காக சின்ன சின்ன அரசம்பழம் ஆலம்பழத்தை நான் படைத்தேன் என்று இறைவன் சொல்லுகிறார். அதான் கரெக்டாக தான் படைச்சிருக்காரு. நம்ம தான் வித்தியாசமாக எவ்வளோ பெரிய அரச மரம் ஆலமரத்தில் பொடி பொடி பழத்தையும் வெறும் கொடியில் போய் இவ்வளோ பெரிய தடியங்காவும் பூசணிக்காவையும் இறைவன் படைச்சிருக்கானது நியாயமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் இறைவனோட வந்து எதையும் காரணம் இல்லாமல் எதையும் சிருஷ்டிப்பது இல்லைன்னு சொல்லி பகவத்கீதையில் சொல்லியிருக்கான். காரணங்கள் இல்லாமல் எதையும் இறைவன் சிருஷ்டிப்பது இல்லை அப்படின்னா படைப்பது இல்லை அப்படின்னு. அது மாதிரி இந்த கொடியில் தடியங்காய் படைச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அரச மர ஆலமரத்தில் அரசம்பழத்தையும் ஆலம்பழத்தையும் படைத்ததற்கும் ஒரு காரணம் இருக்குது. நன்றி நண்பர்களே, நன்றி. உங்களுடன் என்ற ஒரு சிறிய பதிவு அவ்வளோதான். இவனை ஒரு அலுவல் இந்த இடத்துல வந்து ஒரு லக்ஷ்மண் சுருதியினுடைய பாட்டு கச்சேரி நடக்க போகுது. இந்த இடத்துல ஒரு 50,000 பேர் வந்து அதை பார்க்க போகிறாங்க. எல்லோரும் வந்து இறங்கிட்டாங்க. பெரிய பெரிய ஷேர் அரங்கேற்றம்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு ஒரு அலுவல் விஷயமா வந்திருக்கேன். வந்த இடத்துல இதை உங்களை பார்த்தேன். இதை பார்த்தோன்னே எனக்கு மனசில் ஒரு தோற்றம், நாணயங்களை இன்று பதிவு செய்ய இயலவில்லை என்ற ஒரு வருத்தம் இருந்தது. அதை இந்த தடியங்கா மூலமாக எனது மனசை நான் திருப்திப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி. தென்னங்கன்று, இதுக்கு இன்னொரு பேர் தென்னம் பிள்ளை. நம்ம பிள்ளை மாதிரி அதை வளர்த்துட்டு வரணும். அதான் டைம் இருக்கா? 5 நிமிஷம் ஆகுதான். நான் 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முந்தையே நான் மேடைகளில் பேசிய ஒரு பேச்சு, ஒரு தந்தை மகனை எழுதிய ஒரு கடிதாசில், உன்னை ஈன்ற அன்று ஒரு தென்னையும் நட்டேன், நீயும் வளர்ந்தாய் அதுவும் வளர்ந்தது, நீயோ என்று படித்தாய் பட்டம் பல பெற்றாய் பதவி சுகத்தில் இருக்கிறாய், உனது சம்பாத்தியத்தில் உனது மனைவி மக்களுடன் சந்தோஷமாக இருக்கிறாய், நானும் நான் வளர்த்த தென்னை மரத்தின் ஓலைக்கு அடியே நான் நிழலாடி கொண்டிருக்கிறேன்.
நான் ஒரு சமயம் நீ வந்து இமெயிலில் உனது பொழுதை கழித்து கொண்டிருக்கிறாய். ஒரு சமயம் அந்த இமெயிலில் ஒரு இமெயில் வரும், உனது தந்தை இறந்து விட்டார், உனது தந்தையின் சடலத்தை ஈ மொய்ப்பதற்கு முன்பாக நீ உனது இமெயிலை மூடி வைத்து விட்டு வா மகனே, நீ வருவதற்கு தாமதமாகும். அப்போதும் கூட நான் வளர்த்த தென்னை மரத்தின் ஓலையில் என்னை கிடத்தி இருப்பார்கள். தென்னை மரத்தின் இளநீர் கீற்றுகளையும் தென்னை இளநீரையும் எனது பாடைக்கு தோரணமாக கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். நான் இறந்த பிறகும் கூட நான் நம்பி இருப்பது நான் வளர்த்த தென்னையத்தனை தவிர உன்னை அல்ல மகனே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு குறிப்பு அவரோட டயரில் எழுதியதாக எனக்கு சொன்னவர் வந்து குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், பொன்னம்பல தேசிகர் அவர்கள், மரியாதைக்குரியவர்கள். எனக்கு ஒரு சிறப்பு பட்டம் வழங்கும் பொழுது அந்த மேடையில் இந்த வார்த்தைகளை உச்சரித்தார். நான் இதை பல முறை கேட்டு எனது இருதயத்தில், இதயத்தில், மனசாட்சியில் பதிய வைத்து கொண்டு நான் பல மேடைகளில் இதை சொன்னேன். இப்பொழுது ஒரு சில பேர்கள் இதை அப்படியே இட்டு கட்டி எடுத்து கூறி புதிதாக ஏதோ பேசுவது போல் நிறைய மேடைகளில் பேசுவதையும் நான் காண்கிறேன். நான் அப்போ என் துணைவியார் கூட சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்ம பேசி முடித்து 25 வருஷம் 30 வருஷம் ஆகுது, பொன்னம்பல அடிகளார் பேசி முடித்து 40 வருஷம் இருக்கும். ஏன்னா அப்போம்லாம் அந்த இமெயில் வந்த புதுசுலேயே இந்த கவிதைகளை ஒருத்தர் எழுதினாங்க. அப்போ இது வந்து அமெரிக்காவில் உள்ள ஒரு தமிழ் கவிஞர் எழுதியது. அதை ஒருவர் எழுதியதாகத்தான் அந்த குன்றக்குடி பொன்னம்பல அடிகளாரே பேசினார். அவர் பேசியதைத்தான் நானும் பல இடங்களில் பேசினேன். ஆனால் எந்த இடத்துலையும் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் பேசிய வார்த்தை இது என்று நான் சுட்டி காட்டியே பேசுவேன். ஆனால் இப்பொழுது நிறைய பேர் நான் யூடியூப்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பேச நான் கேட்குறேன். எப்பவும் தாளில் எழுதி வச்சு குறிப்பு வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. நமக்கு அந்த குறிப்பெல்லாம் எப்பவும் தேவைப்படாது. நான் பாட்டில் மனசில் வந்து கடை கடன்னு அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்பேன். Thank you, நன்றி, வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் தாய் தந்தையரை நல்ல முறையில் கண்காணிங்க. காரணம் இல்லாமல் இறைவன் எதையும் சிருஷ்டிப்பது இல்லை என்கின்ற வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே எதாக இருந்தாலும் ஏதோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் நிச்சயமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.